இன்றைக்கி நம்ம WeekEnd Virundhuல குதிரைவாலி தக்காளி சாதம் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு 4 தக்காளி, 2 வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை, பிரியாணி பட்டை, உப்பு. இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பிரியாணி இலை, 2 பட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய், பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்க போட்டுக்கலாம். நம்ம அதாவது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம வந்து நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து நம்ம இது கூட தட்டிக்க போகிறோம். இதில் தட்டி தட்டி நல்லா வந்து வதக்கி விடணும். அது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் பார்த்துக்கோங்க. தக்காளி சாதம், பிரியாணி இந்த மாதிரி இதுக்கெலாம் அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா வதக்கி வந்துட்டா தான் அந்த டேஸ்ட் வந்து கடைசி வரைக்கும் நல்லாயிருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வந்துருச்சு. நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வந்து நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை வந்து நம்ம வதக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து வதக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூட நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசியை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். பார்த்திங்கன்னா இது நான் ஒரு டைம் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். நீங்கள் ஒரு 4 டைம்ஸ் கழுவுனா நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட நான் வந்து வத்தப்பொடி, அப்புறம் கறி மசாலா பொடி, உப்பு, இந்த மூணையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து தக்காளி வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன் மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அந்த கிரேவி மசாலா வந்து நல்லா கரெக்டான டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்படியே நம்ம வதக்கிட்டே இருக்கணும். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கழுவி வச்சுருந்த குதிரைவாலி அரிசி இருக்குல்ல, அந்த குதிரைவாலி அரிசியை வந்து கொண்டு நம்ம உள்ள சேர்த்து தட்டிடலாம். நம்ம தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து எல்லா சைட்லேயுமே அந்த உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக பிடிக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி குக்கர் மூடி வச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து நம்ம வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். வழக்கமாக ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இது குதிரைவாலி அரிசியில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 கப் தண்ணி ஊற்றணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான இது அளவு கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக 3 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லைட்டாக கொதி கொதி வருதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை வச்சு மூடிட்டு விசில் போட்டுருங்க. விசில் போட்டு ஒரு 4 விசில் வர்ற மாதிரி வச்சு இறக்கிடலாம் நம்ம.
4 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து kuthiraivaali thakali satham வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு லேசாக மேலே வந்து நம்ம வந்து மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா மல்லி இலை லைட்டாக தூவி விட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஸ்மெல் வைஸும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு. இந்த குதிரைவாலி அரிசி நம்ம எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது மலச்சிக்கல் இந்த மாதிரிலாம் இருக்குது உடம்புல இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த குதிரைவாலி அரிசி நீங்கள் வந்து கொடுக்கலாம். முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த நார் சத்துக்கள் சேர்ந்த உணவுகள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து குதிரைவாலி அரிசி வந்து நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. Thanks for வாட்சிங்.